அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரன் கஸீரா. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய நான்காவது நாளிலே என்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்தவனாக இன்றைக்கு நான்காவது பாடசாலை சான்றோர் பாடசாலையினுடைய நான்காவது வகுப்பிலே விசித்திரமான மரணம் என்ற தலைப்பின் கீழாக இமாம் ஹசன் அல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக மரணம் உலகத்தை இழிவுபடுத்தி விட்டது, அறிவுள்ள ஒருவருக்கு அது மகிழ்ச்சியை விட்டு வைக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா உண்மைதான். மரணம் என்பது அதை போன்ற ஒரு பெரிய சோதனை எதுவுமே இல்லை. நண்பர்களை பிரித்து விடுகின்றது, உறவுகளை அறுத்து விடுகின்றது, அதிகாரத்தை எல்லாம் அழித்து விடுகின்றது, அரசனை மண்ணில் சாய்த்து விடுகின்றது, மாட மாளிகையில் வாழ்ந்தவரை மண்ணறையில் சாய்க்கின்றது, ஜொலிக்கக்கூடிய மிடுக்கு ஆடைகளை அணிந்து வலம் வந்தவரை எல்லாம் கஃனுக்குள் கட்டி கொண்டு விடுகின்றது, மென்மையான மேனிகளை புழுக்களும் பூச்சிகளும் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றது, கணவன் மனைவியை பெற்றோர் பிள்ளைகளை நிரந்தரமாக பிரித்து சொத்துக்களை கட்டிய வீட்டையும் வாங்கிய வாகனத்தையும் தங்கி மகிழ உருவாக்கிய தோட்டம் துறவுகளை எல்லாம் இனி காண முடியாமல் அனுபவிக்க முடியாமல் மனிதனை புதை குழிக்குள் சிறைப்படுத்தி விடுகின்றது. மணவரையில் இருந்தவர்களை மண்ணறையில் தள்ளுகிறது, தேனிலவு சென்றவர்களை வீடு திரும்பாமல் செய்து விடக்கூடிய அந்த மரணம் விண்வெளியில் பறந்தவர்களை மண்வெளியில் படுக்க வைத்து கப்பலில் உல்லாசமாக சென்றவர்களை கரை காணாமல் செய்து விடுகின்றது. இப்படி மரணம் செய்கின்ற விசித்திரங்கள் ஏராளம். இதைவிட உலகில் பெறக்கூடிய பெரும் துன்பமோ சோதனையோ வேறு எதிலும் இருக்கின்றதா என்றால் இல்லை. அந்த மரணத்திற்கு பின் ஒரு நன்மையை கூட செய்ய முடியாமல் போய்விடுகின்றது. இருண்ட நெருக்கமான வசதியற்ற ஒரு மண் குழியில் படுக்க வைத்து விடுகின்றது. முன்கர் நக்கீர் என்று சொல்லப்படக்கூடியவர்களை சந்திக்க வைத்து விடுகின்றது. சொர்க்கம் நரகத்தை பார்க்க வைத்து விடுகின்றது. தனது மறுமையின் முடிவை அறிய வைத்து விடுகின்றது. வெற்றியோ தோல்வியோ என புரிய வைத்து விடுகின்றது. இப்படிப்பட்ட மரணத்தை தீர்க்க தரிசிகளும் இறை நேசர்களும் பயந்து வாழ்ந்தார்கள். இந்த மரணம் என்பது அந்த நல்லோர்களினுடைய கண்களை எல்லா நேரங்களிலும் கலங்க வைத்து கொண்டே இருந்தது. அவர்களுடைய உள்ளங்களை உலுக்கி கொண்டிருந்தது. இந்த மரணம் உலக இன்பங்களையும் சுகங்களையும் விட்டு அவர்களை தூரமாக்கியது. மரணத்தை நினைத்து நினைத்து ஒவ்வொரு நாளும் அல்ல, ஒவ்வொரு மணியும் அல்ல, ஒவ்வொரு நொடியும் அவர்களை நல்ல அமல்களின் பக்கம் வெகுவாக ஈர்த்து படுக்கையிலிருந்து விழாக்களை விலக்கி கண்களிலிருந்து தூக்கத்தை கலைத்து அந்த சலஃபுகள் வாழ்ந்து வந்த சம்பவங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹின் பக்கம் அவர்களை விரண்டோட வைத்தது இந்த மரணம். தான் மரணிப்போம் என்று அறிந்த ஒருவன் எப்படி இந்த உலகத்தில் உண்மையான மகிழ்வை எதிர்பார்க்க முடியும்? இந்த உலக இன்பங்களில் எவ்வாறு தனது ஈமானையும் தன்னுடைய உள்ளத்தையும் அவன் பறிகொடுக்க முடியும்? யா அல்லாஹ், எங்களை இந்த உலக இன்பங்களை ஏமாற வைத்து விடாதே. எங்களை மறுமையை நினைவு கூறக்கூடிய நல்ல மக்களில் உள்ளவர்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக. மறுமையினுடைய வெற்றியாளர்களின் கூட்டத்தில் எங்களையும் எங்களுடைய சந்ததியினரையும் ஆக்கியருள்வாயாக.
எதை கேட்டோமோ அதை பின்பற்றக்கூடிய மக்களாகவும் எங்களை ஆக்குவாயாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.